வந்து ஜெயராஜாத்தி பேசுறேங்க. எங்க கிராமத்து மக்களுக்காக நாங்க ஊர் ஜனங்களா ஒன்று சேர்ந்து தண்ணி இல்லாத பிரச்சனைக்காக நாங்க வந்திருக்கிறோம். அந்த தண்ணி இல்லாத கொரத்தூர்பட்டியிலிருந்து அந்த சுடுகாடு தண்ணியிலிருந்து வருது. அந்த தண்ணியில புழு வைக்குது 2 நாளைக்கா. அந்த தண்ணியுமே இந்த 6 மாசமா எங்களுக்கு என்ன இல்லை, தண்ணி இல்லை. அந்த புழு தண்ணி தான் வந்துட்டு இருந்தது எத்தனை ஆண்டு காலமா. அந்த தண்ணி 6 மாசமா எங்களுக்கு என்ன செய்யல, தண்ணி வரல. இந்த 6 மாசம் தண்ணி இல்லாம நாங்க வந்து ஆம்பளை பசங்க இருக்கிற பசங்களை 3 2 மைலுக்கு 1 மைலுக்கு போய் கடந்து சைக்கிள்ல வண்டியில தண்ணி கொண்டு வராங்க. நாங்க பொம்பளைகளா இருக்கிறவங்க தண்ணி இல்லாம நாங்க பயங்கரமா இங்கேயும் அங்கேயும் நாங்க ஓடி அலையிறனால வேலைக்கு போக முடியறது இல்ல. பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஏற்ற நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியறது இல்ல. குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லாத இருக்கிற போது நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல மேன்மையில நாங்க இருக்கிறோம். அதனால நாங்க இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொன்னா, முதல் தடவை நாங்க கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கு இவங்க கவர்மெண்ட்ல நமக்கு மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து எங்களுக்கு ஸ்டெப் எடுக்கல. இது ரெண்டாவது முறையா நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொன்னா, எங்க கருணை அடிப்படையில எங்க கிராமத்துக்கு நீங்க தண்ணிய உடனடியா நீங்க எங்களுக்கு என்ன செய்யணும், எடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஆனா வரல அப்படின்னு சொன்னா நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியாத வர்ற வாரத்துலாவது நாங்க என்ன செய்யறோம், மீண்டும் நீங்க ஸ்டெப் எடுக்கலைன்னா கோயம்புத்தூர் ரோட்ல நாங்க என்ன செய்யறோம், சாலை மறியல் பண்றோம்னு சொல்லி நாங்க சொல்றோம்.
எந்த
6 மாசமா குடிநீர் தண்ணி இல்லைங்க சார். 6 மாசமா தண்ணி இல்லைங்க சார். அவர் அந்த ஜெராக்ஸ் போட்ட போயிருக்காரு.
நாங்களும் பல முறை மனு கொடுத்துருக்காங்க, எல்லாம் வந்து பண்ணுறாங்க. நம்ம வழியே இல்லை, தண்ணிக்கு வந்து பாருங்க. ஆமாம் சார், எங்களுக்கு இந்த இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் வர இன்ன தண்ணிக்கு கோயம்புத்தூர் ரோடு
ஒத்தாசை பண்ணணும்னு பண்ணாங்க சார். நீங்க உங்களுடைய ஹெல்ப், உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். ஆமா, ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இருந்தா தான் நாங்க செய்ய முடியும். கலெக்டர் கொடுக்கணும். கலெக்டர் உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய உதவி எங்களுக்கு வேணும்.
வர திங்கட்கிழமைக்கு எங்களுக்கு சரியான குடிநீர் வழினா கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் பஸ் மறியல் பண்ணுவோம். ஆமாம், இது கண்டிப்பாக நடக்கும் சார். நாங்கள் வந்து ரொம்ப ஸ்கூல் போக முடியல, ஸ்கூல் பிள்ளைங்க போக முடியல, படிக்க முடியல, ஊருக்கு போகுதுங்க.
ஏன்னா ஆம்பளையாள் இருக்கிறவங்க வந்து வண்டியில போய் கொண்டு வர்றாங்க 2 மைல்.
அனுப்பிச்சி விடுறதுக்கு ஏற்பாடு பண்றேன், புரியுதா?
ஓகே சார், okay sir,
ரோட்ல போய் உட்கார்ந்து இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது.
சரி சார்.
ஏதோ தண்ணி இல்லைங்கிற ஆதாங்கத்துல சொல்றதாங்க சார். நீங்க பார்த்து.
அப்படி சொல்லாதுங்க. உங்களுக்கு செஞ்சு கொடுக்க தான் நாங்க இருக்கிறோம்.
சரிங்க சார், சரிங்க சார், sir thank you sir.
இன்னைக்கே உங்களுக்கு ஆள் அனுப்பிச்சி விடுறோம், புரியுதா? ah.